ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு 9வது ராசி தனுர் ராசி. மகா ராஜ்ய யோகம் பெற்றவர்கள், ராஜ்யத்தியாலும் ராஜயோகம் பெற்றவர்கள். இந்த 2025 கடந்த 9 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம்தான் இருந்தன. இந்த புரட்டாசி மாதம் வரும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய புதய யோகமும் அதிசாரமான பதவியும் பணக்கார யோகமும் கிடைக்கப்படுகிறது. ஏனெனில் பொதுவாகவே பூராட நட்சத்திரம் மகாலட்சுமி அவதாரம் செய்த நட்சத்திரமும், மூலம் ஆஞ்சநேயர் அவதாரம் செய்த நட்சத்திரமும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓவியமானவர்கள், மகா உத்தமமானவர்கள். தானும் வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைக்கும் இந்த சமூகத்திற்கு ராஜயோகமாய் வாழும் ராஜதந்திரியாய் இருக்கின்றார்கள். மற்றவருக்கு ஆலோசனை சொல்லும் வல்லவர்கள், நல்லவர்கள், எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சப்பனம் போன்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் உங்கள் ராசிக்கு 7க்கும் 10 கூடிய புதன் பகவான் கன்னி ராசியில் 10ஆம் இடம் என்று தசமிக்க புரட்டாசி 15 வரை அதி உச்சம் இருக்கின்றார். கூட்டாளிஸ்தானமான ஜீவனாதிபதியாகிய ஜீவனாதிபதி 10இல் உச்சம் பெற்று 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையை பார்த்து அங்குள்ள பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வாகன யோகம், ஸ்திரச்சொத்து யோகம், எதிர்பாராத பணவரவு அதிகரிக்கப் போகிறது இந்த புரட்டாசி மாதத்திற்குள். உங்கள் ராசிக்கு ராசிநாதனாக இருக்கும் குரு பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தை எதிர்கொண்டு அவருடைய 5வது விசேஷ பார்வை 11ஆம் இடத்தையும் 7வது விசேஷ ராசியும் 3இல் உள்ள கரும்பாவு ராகுவையும் பாரு. முத்தான முதல் தரமான பணக்கார யோகங்களும் மண்மனை யோகம், ஸ்திரச்சொத்து யோகம் பெறும் பொன்னாபரணத்தை குழியக்கூடிய நேரங்கள் புரட்டாசி 23 வரை இருக்கின்றது. புரட்டாசி 23க்கு பிறகு உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் 1க்கு 4 கூடிய குரு பகவானே உங்கள் ராசி 8ஆம் இடம் என்று சொல்ல பணபரஸ்தானத்தை அதி உச்சம் பெற்று 12ஆம் இடத்தை பார்க்க சுப செலவுகள் நடக்கும். வீடு வாசல் மனையோகம் கட்டக்கூடிய நேரம் ஏற்படும். 2ஆம் வீட்டை பார்க்கும்போது பணபரவு தங்குதடைந்து தாராளமாய் மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 4ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் உள்ள சனீஸ்வர பகவானை இந்த குரு பகவான் பார்க்கும்போது மிகப்பெரிய ராஜயோகமும் ராஜாங்க மரியாதையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். பிரியமான சகோதர சகோதரி, பொதுவாகவே இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு இனிமே நடப்பது 12 வருடம் ஆகும். உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய 12 என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்காரகன் லாபத்தை இருந்து கொண்டு யோகத்தை பார்ப்பது அதீதத்தன யோகமாய். இந்த காலத்தில் மண்மனையினால் உள்ள வில்லங்கங்கள் தீரும், மண்மனை பிரச்சனைகள் தீரும். முருகப்பெருமா அருளால் நீங்கள் நிதர்சனமாக பணக்காரையவும் பதியவும் மண்மனை ஸ்திரச்சொத்தியும் பெற்றவர்களாக இருக்கின்ற பெறப்போகிறவர்களாக இருக்கின்றீர்கள். உங்கள் ராசிக்கு 6க்குடைய சுக்கிர பகவான் என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை இணைந்து மூணில் உள்ள கரும்பாம்பு ராகுவை முயற்சிகள் அதிகம் பலிக்கும் வண்ணமாகவும் அரசாங்க வழி ஆதாயத்தில் மிகப்பெரிய ராஜயோகம் பெறுபவராகவும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவராகவும் இந்த புரட்டாசி மாதத்தில் இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு பொதுவாகவே கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு மூணிலிருந்து முத்தாரமான பணக்கார யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இப்படி ராஜயோகம் நிகழ்வு நடக்க இனிமேல் 12 வருடம் ஆகும் சகோதர சகோதரி. இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணலாம். திருச்செந்தூர் செந்திராண்டவர் முருகன் வழிபாடு அடிக்கடி நீங்கள் செய்து வழிபட்டு வரலாம். உங்கள் வாழ்க்கையே யோகம் விருத்தி அடையும். மேலும் நீங்கள் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஆஞ்சநேயர் வாழ் பகுதியில் நீங்கள் நெய் காப்பு சாத்தி மேலும் அவருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய வெண்ணெய் காப்பு அலங்காரத்தை சாத்தி ஆஞ்சநேயரை நீங்கள் மனதால் தூத்தி ஓம் ஆஞ்சநேயாய போற்றி என்று வழிபட்டு நீங்கள் ஆஞ்சநேயருக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசையே ராம் ராம் ஸ்ரீ ஓம் என்று மனதார துதித்து வரும்போது உங்கள் வாழ்க்கையில் ராஜயோக நிகழ்ச்சிகளும் பணக்கார யோகமும் கிடைத்து இந்த காலகட்ட இழந்த சொத்து சுகத்தை பெற்று மிகப்பெரிய ராஜாவை என்றும் புத்த ரோஜாவை இந்த தனுராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் பெறும் குரு அதிசார குரு பயிற்சியும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகத்தை தரப்போகிறது. மற்ற அனைத்து கிரகங்களும் புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு புதிய யோகத்தை தரப்போகின்றன. உங்கள் ராசிக்கு 9 கூடிய பாக்கியாபதி 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு சூரியன் புதன் புதாத்திய யோகத்தில் 10-ல் 2 4இல் பார்ப்பதால் அரசியல் இதரமஜமா ராஜாங்க பதவி யோகமும் திடீர் பணக்கார யோகமும் கிடைக்கக்கூடிய தனவரமும் பணவரமும் பொருள் வரமும் கிடைத்து ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்று சொல்லுடைய மதிப்பு மரியாதை கூடி சமுதாயத்தில் அந்தஸ்து பெற்றவராக ஆளுநர் மாலைக்கு சொந்தக்கார மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராக இந்த புரட்டாசி மாதத்திற்குள் மிகப்பெரிய வாழ்வின் அதி உச்சத்தை செல்வது இந்த தனுசு ராசிக்காரர்களே, தனுசு ராசிக்காரர்களே, தனுசு ராசிக்காரர்களே.